சாண்ட்ரா ஒரு விஷயத்தை இந்த வாரம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவ்யா மேல கடுப்பா இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம். போன வாரம்லாம் பார்வதி கிட்ட சாண்ட்ரா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பிரஜன் என்னை விட திவ்யா சாப்பிட்டாளா, திவ்யா மேல ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு பொழுது நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, திவ்யாவையும் பிரஜனையும் இவங்க சந்தேகப்படுறாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவங்க இந்த வாரம் தெளிவா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சாப்பிட்டாளா, திவ்யா தூங்கினாளா அப்படின்னு பார்த்த மனுஷனை அவர் வெளியே போறாரு அப்படின்னு பொழுது கொஞ்சம் கூட அவர் ஃபீல் பண்ணல பாத்தியா. அப்போ அவங்க தெளிவாதான் இருக்காங்க. ஆனா அந்த கோவம் தான் தேவையில்லாம இருக்கு. இவங்க அவங்க புருஷனோட விளையாட வந்தாங்க, அவங்க புருஷன் வெளியே போறாரு அப்படின்னு உடனே இவங்க ஓவர் ஆக்டிங் பண்ணாங்க. அதே மாதிரியா கூட இருக்கவங்க எல்லாரும் பண்ண முடியும்? அவங்க ஒன்றும் கூட பிறந்த தங்கச்சி கிடையாது. இங்க வந்து பழகுனதால அண்ணன் தங்கச்சி அப்படின்னு பழகுனாங்க. நார்மலாவே திவ்யா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலா ஆகவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன் பாருங்களேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்ன திவ்யாவையும் சாண்ட்ராவையும் வச்சு நல்லா திட்டுவார் இல்லையா? அப்போ சாண்ட்ராவை விட திவ்யாவை தான் நல்லா திட்டுவாரு. அந்த இடத்துல அவங்க அழலை, சும்மா அப்படியே இருந்தாங்க. கேட்டா நான் யோசிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை பத்தி அவங்க அழலை, ஓகே மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்களே தவிர்த்து, அது மாதிரி இருக்கவங்க உங்க ஹஸ்பண்ட் வெளியே போகும்போது எப்படிங்க அழுவாங்க? இதெல்லாம் ஒரு காரணமா வச்சு திவ்யாவை சும்மா கடு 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 கடுன்னு பேசுறது. இதுவே திவ்யா அந் சாண்ட்ரா இடத்துல வேற யாராவது இருந்து இப்படி பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பா திவ்யா பேசுறதே வேற மாதிரி இருக்கும். சாண்ட்ரா மேல இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதையால தான் அவங்க எதுவுமே பேசாம இன்னி வரைக்கும் ரொம்ப அமைதியா இருக்காங்க. திவ்யா மேல தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சாண்ட்ரா தான் கொஞ்சம் அவங்க குணத்தை மாத்திக்கிட்டு திவ்யா கூட எப்பவும் போல சகஜமா பழகுனா ரொம்ப கேம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.